வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அஹ், அரசியல் தேர்தல் களம் வந்து இப்போ பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அஹ், அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களு அவர்களுடைய கருத்துக்களை வந்து ஆம், பல விதமாட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, அரசியல் கருத்துகள், அரசியல் தலைவர்களுடைய கருத்துக்கள் வந்து எந்த மாதிரியா பிரதிபலிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வரிசையா பார்ப்போம். முதல்ல வந்து அதிமுக இப்போ எஸ்ஏஆர் வந்து தான், இந்த எஸ்ஏஆர் வச்சு தான் இப்போ அப்படி போயிட்டு இருக்கு, இந்த அரசியல் களமே வந்து போயிட்டு இருக்குது. அதுல வந்து எஸ்ஐஆரை பத்தி அதிமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறதுனால எஸ்ஐஆரை வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க. அதாவது இது வந்து சரியான செயல் தான், எஸ்ஐஆரை வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கொண்டு வரணும், இதனால வந்து திருட்டு வாக்குகள் அதிகமாட்டு இருக்குது, அதை வந்து ஃபில்டர் பண்ணி அஹ், சரியான முறையில் கொண்டு வரணும், இரட்டை வாக்குகள் இருக்குது, இறந்தவர்கள் ப இறந்தவர்களுடைய வாக்குகள் வந்து அஹ், வாக்காளர் பட்டியலிருந்து நீக்காம அதை வந்து கள்ள ஓட்டாட்டு போட்டு போயிடுறாங்க. அதனால வந்து அதை வந்து கண்டிப்பா சரி செய்யணும். அதுக்கு வந்து எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா தேவை, நாங்க முழு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ட்டு அதிமுக தரப்புல வந்து சொல்லிட்டாங்க. இப்ப திமுக சார்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல வந்து எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. காரணம் வந்து பீகார்ல வந்து எஸ்ஐஆர் மூலமா தான் திருட்டுத்தனமாட்டு பிஜேபி வந்து வெற்றி பெற்று இருக்குது, அதனால வந்து அதுல நிறைய குளறுபடிகள் இருக்குது, அஹ் வாக்கு திருட்டு இருக்குது, அதனால வந்து எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மூத்த அமைச்சர்கள் சார்பில் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டமும் போட்டு ஒரு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க, அஹ் ஓ- கையெழுத்து ஒப்பந்தம் மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. அந்த அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அஹ் நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க, வழக்கு எடுத்துட்டு நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு என்னாச்சு, அதோட விடை என்னன்னு தெரியாம இருக்குது. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணிருக்கா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கி, அந்த எஸ்ஐஆர் படிவத்தை வந்து முழுசாட்டு மக்களிடத்து மக்களிடம் கொண்டு போற மாதிரி அது அது அதுக்கு உடைய அந்த விளக்கங்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களிடம். அதாவது எஸ்ஐஆரை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்க வே- தெரிஞ்சுக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விளக்கம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அந்த படிவத்தை, எஸ்ஐஆர் படிவத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்யணும், எங்க போட்டோ ஓட்டணும், எந்த ம, பார அந்த பாரத்துல வந்து எந்த இடத்துல என்ன நிரப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அவங்க வந்து தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றபடி அந்த எஸ்ஐஆர் படிவத்துல ஏதாவது சந்தேகம் இருக்குது மக்களுக்கு அப்படின்னாக்கி நீங்க த அஹ் தயக்கம் இல்லாம ஒரு நம்பர், அவங்க ஒரு கண்டக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இதற்கான தனியாட்டு ஒரு காணொலியை வந்து அஹ், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. இதுதான் இப்போதைக்கு திமுகவோட நிலைப்பாடும் இருக்கு. இப்போ சமீபத்துல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, பால் பாக்கெட்ல வந்து எஸ்ஐஆர் பத்தின கருத்துக்களை வந்து அவங்க தெளிவாட்டு அதில் கொடுத்துருந்தாங்க. அதனால எஸ்ஐஆரை வந்து இப்போ அவங்க வந்து ஊக்குவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க தவிர அவங்க வந்து ஆரம்பத்துல எடுத்த நிலைப்பாட்டில இருந்து அவங்க மாறிட்டாங்க. அப்புறம் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக என்ன சொல்றாங்களோ அதே தான், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாம அதே தான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, இப்போ வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் நமக்கு வந்து யாருக்குமே ஓட்டு இல்லை அப்படின்னா நீங்க நம்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. அதுதான் உண்மை. ஆமா, இப்போ இந்த வாக்கு எஸ்ஐஆர் வந்ததுக்கு வந்ததுக்கு பிறகு வந்து இந்த ஓட்டுகளை எல்லாம் வந்து ரீஃப்ரெஷ் பண்றாங்க, மறுபடியும் புதுசாவே கொண்டு வராங்க. அதனால வந்து இப்போ வரைக்கும் நமக்கு வந்து யாருக்குமே வாக்கு கிடையாது. நீங்க அந்த எஸ்ஐஆர் படிவத்தை அதுல பூர்த்தி செய்து அதை கொடுத்து அதுக்கப்புறம் அங்கிருந்து வாக்கு வந்தாதான் உங்களுக்கு வந்து வாக்கு அளிக்க முடியும், ஓட்டு அளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் தொடங்குறாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு, அதாவது தவெக கட்சி தொண்டர்கள் வந்து எந்த யாருக்குமே வந்து ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, அந்த படிவம் கிடைக்க மாட்டேங்குது, எஸ்ஐஆர் படிவம் கிடைக்க மாட்டேங்குது, அதை வந்து திமுக காரங்க வந்து சதி பண்றாங்க வைக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அது அப்படி கிடைக்காத பட்சத்துல வந்து நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கரெக்டா ஃபில் பண்ணுங்க, ஸ்பெல் மிஸ்டேக் இல்லாம ஃபில் பண்ணுங்க, அப்பதான் வந்து அது வந்து பூர்த்தி அடையும், இல்லைனாட்டு அது வந்து கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு சொல்லியிருக்கிறாரு. திரும்ப ஜென்சி வாக்காளர்கள், புது வாக்காளர்கள், இளைய தலைமுறையினர் இவங்க வந்து ரொம்ப அந்த எஸ்ஐஆர் படிவத்துல அந்த அவங்கள தான் ரொம்ப குறி வச்சு இந்த எஸ்ஐஆர் இந்த இவங்க வந்து வேலை ரொம்ப அவங்கள கழிக்கிற மாதிரி ரொம்ப தெளிவாட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க என்சி வாக்காளர்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆஹ் திரும்ப வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒருத்தர் தான் எஸ்ஐஆர் வேண்டாம், வேண்டாம்னா இப்ப வேண்டாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்தை சொல்றாரு. எந்த எந்த மாதிரியான வேலைகள் நீங்க செய்யுங்க அப்படின்னா, இரட்டை வாக்குகள் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு ஊர்ல இருக்கும்போது முதல்ல ஒரு ஊர்ல இருக்கும்போது ஒரு வாக்கு அங்க அங்கேயும் அவங்க வாங்கி எடுத்திருப்பாங்க, பட்டியல் அந்த ஓட்டு உரிமை எடுத்திருப்பாங்க. திரும்ப வேற ஊருக்கு எங்கேயாவது மாறி வந்திருப்பாங்க. அப்போ அங்கேயே வந்து புதுசாட்டு அந்த ஓட்டு உரிமை வாங்கியிருப்பாங்க. அப்போ ரெண்டு இடத்துலயும் ஓட்டு உரிமை இருக்கும்போது அவங்க அங்கேயும் போடுவாங்க இங்கேயும் போடுவாங்க. அந்த ரெட்டை ஓட்டு உரிமை வந்து அதை வந்து நீங்க ஃபில்டர் பண்ணி அதை நிவர்த்தி அந்த சரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த இறந்தவர்களுடைய வா பட்டியல், வாக்காளர் பட்டியலில் வந்து இறந்தவர்களுடைய அந்த இறந்தவர்களுடைய பெயர் இருக்கும் இல்லையா, அந்த பெயர் வந்து நீக்கப்படாமலே இருக்கும். அப்ப அந்த பெயரை வச்சு அவங்க பெயர்ல வந்து இவங்க வந்து கள்ள ஓட்டு போட்டு போயிடுறாங்க. அப்ப அதை நீங்க சரி பண்ணுங்க, அதை ஃபில்டர் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணி இந்த ரெண்டு வேலையை வந்து நீங்க செய்யுங்க. அதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு உண்டு. மற்றபடி வேற புதுசாட்டு நீங்க உருவாக்காதீங்க. இருக்கிற வாக்காளர்களை வந்து நீக்கிட்டு திரும்பவும் எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து திரும்பவும் நீங்க ஃபில்டர் பண்ணி அதை ரெடி பண்ணாதீங்க. அது வந்து இப்போ இருக்க காலத்துல வந்து இப்போ இருக்க நமக்கு வந்து காலம் இல்லை, நேரம் இல்லை, அதை வந்து மு முழுமையாட்டு நம்ம சரியான முறையில அவசரப்பட்டு அவசரப்பட்டு செய்தாது செய்தாட்டு வந்து அது சரி வராது. அதனால வந்து இப்போ வேண்டாம், முற்றிலுமா தடை பண்ணுங்க. எஸ்ஐஆர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் இப்போ நடக்கூடிய நேரத்துல இப்போ வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நீங்க வச்சுடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, அந்த சமயத்துல வந்து நீங்க வச்சுக்கிடுங்க, இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவரு தெளிவான முறையில எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு சீமான் ஒரு ஆள் மட்டும்தான் வந்து அவரு வேண்டாம் சொல்லி அதை ஒரு போராட்டம் மாதிரி அவர் எடுத்தாரு, எடுத்து அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. திரும்ப வந்து அவர் நிறைய போராட்டங்கள், ஆஹ் கடல் மாநாடு, மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, இப்படி நிறைய போராட்டங்கள் அவர் செய்திருந்தாரு. குறிப்பாட்டு ஆடு மாடுகள் மாநாடு, இப்படி நிறைய போராட்டங்களை வந்து அவர் எடுத்து அவர் வந்து மக்களுக்கான விழிப்புணர்வுகளை வந்து அவர் சொல்லியிருந்தார். இதுல வந்து மரங்கள் மாநாடு, அந்த மாநாட்டுல வந்து சீமான் அவர்கள் வந்து மரத்தை வந்து கட்டி பிடிச்செல்லாம் வந்து போட்டோலாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே கிண்டல் தான் பண்ணாங்க. அதாவது இவனுக்கு தேவையில்லாத வேலை ஏன் இவன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, சீமானுக்கு அறிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் மரத்தெல்லாம் போயிட்டு கட்டுப்பிடிச்சு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறானே, இதெல்லாம் எந்த மாதிரியான வேலை அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணி தான் கேலி பண்ணி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இது வந்து இங்க வேணா கிண்டல் கேலியா இருக்கலாம், வெளிநாடுகள்ல வந்து நீங்களாம் அதை பார்க்கும்போது இந்த மரங்கள் இயற்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காங்க அப்படிங்கிறது வந்து நீங்க வெளிநாடுகளில் உள்ள அந்த செய்திகளை எடுத்து பாருங்க. மரங்களை கட்டி பிடிச்சி அந்த இயற்கையை வந்து நேசிக்கிறவங்களுக்கு வந்து அவங்கள வந்து ஒரு மேலதான் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை, அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்களை வந்து ஒரு மேல் நோக்கி தான் பாக்குறாங்க தவிர நம்ம ஊரை மாதிரி இப்படி அசிங்கமாகவும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி யாரும் பேசல. அதனால அந்த விஷயத்துல வந்து சீமான் அவர்களை வந்து செய்தது ரொம்ப சரியான செயல். அதாவது ஆடு மாடு மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலுக்கு மாநாடு, மலைகள் மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, இதெல்லாம் வந்து இயற்கை சார்ந்து அவருடைய எண்ணங்கள் போயிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான செயல், ரொம்ப ஆரோக்கியமான செயல்னு நம்ம சொல்லலாம். அதுல வந்து சீமான் அண்ணன் அவர்களுக்கு வந்து பாராட்டுகள். ஆஹ் இப்போ அடுத்ததாட்டு ஆஹ் இவரு தவெக கட்சி தலைவர் இப்போ தற்சமயமாட்டு காஞ்சிபுரத்துல வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அந்த மீட்டிங்ல வந்து மக்களை சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மான மீட்டிங் போட்டிருக்காரு. மக்களை சந்திக்கணும்னா எப்படி? மக்களை மக்கள் கிட்ட போயிட்டு சந்திக்கிறதானே மக்களை சந்திக்கிறதா இருக்க முடியும். இப்ப சீமான் அவர்களை வந்து மக்களோட மக்கள் நிற்கிறாரு, டெய்லி தினமும் மக்களோட பயணிக்கிறாரு, மக்களுக்காகவே போராடுறாரு, மக்களுக்காகவே களத்துல நிற்கிறாரு. தினமும் பத்திரிகையாளர் சந்திப்பு. அவர் எங்கேயாவது போ போனாக்கி எங்கேயாவது ஒரு ம ஒரு ஊருக்கு போனாக்கி அந்த விமான நிலையத்துல போறதுக்கு ஃப்ளைட்டு ஏறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி, அவர் திரும்ப இறங்கினவர் ஒரு பேட்டி, அப்புறம் அங்க ஸ்பாட்டுக்கு போனோன்னு அங்க ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இப்படி அவர் தினந்தோறும் மக்கள் கூடவே, மக்களுக்காகவே அவர் மக்கள் கூடவே பயணிச்சுட்டு இருக்கிறாரு. அவரு அவரு மக்களுக்காக நிற்கிறாரு, மக்களை மக்களை சந்திச்சு அவர் பேசுறாரு நம்ம சொல்லலாம். இப்போ இவர் தவெக கட்சி தலைவர் காஞ்சிபுரத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறாரு, அவரு மக்களோட நாங்க அப்படின்ட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறாரு. இது எந்த அளவு சாத்தியம்? மக்களை போய் சந்திச்சு பேசினா தானங்க மக்கள் மக்களை மக்கள் கூட நம்ம பேசுறதாட்டு நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது மக்களை இங்க கூப்பிட்டு வந்து பேசுறது வந்து எப்படி மக்கள் ம மக்கள் கூட நம்ம மீட்டிங் போடுறதாட்டு நம்ம எடுத்துக்க முடியும்? அது எந்த எந்த விதமான சாத்தியம்? இப்போ நீங்க உங்களுக்கு வேண்டியவங்களை தான் நீங்க கூப்பிட்டு வந்திருப்பீங்க, உங்க ரசிகர்களையும் உங்களுக்கு விருப்பமானவர்களை தான் நீங்க கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருந்தீங்க, அப்படிதானா? சரி, அது இருக்கட்டும். இப்போ வந்து நீங்க என்ன சொல்லிருக்கீங்க அந்த மீட்டிங்ல? மக்கள், அதாவது எல்லாருக்கும் கல்வி, வீட்டில் ஒருத்தராவது படிச்சிருக்கணும், டிகிரி கண்டிப்பாக வாங்கியிருக்கோம் வாங்கி வாங்க வைப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்றீங்க. கல்வி திட்டத்துல சீர்திருத்தம் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ரெண்டாவது மருத்துவமனை, மருத்துவமனை வந்து தரங்கட்டு இருக்குது, அதை சரி செய்வோம், பிரைவேட் ஆஸ்பத்திரி மாதிரி நாங்கள் கொண்டு வருவோம் சொல்றீங்க. சரி, இப்படி நிறைய திட்டங்களை வந்து நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் வந்து நல்ல நல்ல மாதிரியான விஷயம்தான். சரி, ஆனா நீங்க பைக் கொடுப்போம் கார் கொடுப்போம்னு சொன்னீங்களே, இந்த பைக்கு கார்ல தான் கொஞ்சம் இடிக்குது. எப்படி கொடுப்பீங்க பைக்கு? நீங்களே சொல்லியிருக்கீங்க அந்த காணொலியில கிட்டத்தட்ட ஆறரை கோடி ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு. ஆறரை கோடி பேருக்கும் இந்த எஸ்ஐஆர் மூலமாட்டு ஓட்டு கிடைக்குமா, ஃபில் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நீங்க டவுட்டை பேசியிருந்தீங்க. ஆறரை கோடி. ம் சரி, ஆறரை கோடி விட்டுருங்க. ஆறரை கோடியில ஆறு கோடி பேரை நம்ம எடுத்துடுவோம். ஆறு கோடி பேருக்கு நீங்க ப காரு காரை நம்ம பின்னாடி வச்சுருவோம், கார் வேண்டாம் பைக்கு குடிக்கிறீங்க குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு பைக்கு இன்னைக்கு சர்வ சாதாரணமா ஒரு சின்ன சிம்பிளாட்டு ஒரு பைக்கு வாங்கினா கூட ஒரு லட்சம் ரூபா, அப்படிதானே? ஒரு பைக்கு ஒரு லட்சம் ரூபா. சரி, நீங்க மொத்தமா வாங்குறதுனால உங்களுக்கு மானியத்துல அந்த கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்கன்னு வைங்களேன். சரிம்மா, பாதிக்கு பாதி விலை வைப்போம், ஐம்பதாயிரம் ரூபா வைப்போம். ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னா கூட நீங்க ஆறரை கோடி வாக்காளர்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் பைக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம எல்லார் வீடும் கணக்கு பண்ணண்டா அது சரி வராது. நம்ம இந்த ஓட்டர்ஸை வச்சு கணக்கு வைப்போம். இந்த ஓட்டர்ஸ்ல ஆறரை கோடி ஓட்டர்ஸ் வந்து நீங்க இருக்கதாட்டு கோடி பேர் வைப்போம். சரியா? அப்போ ஒரு பைக்கு ஐம்பதாயிரம் அப்படின்னா ஆறு கோடி ரூபாய், ஆறு கோடி பேருக்கு எத்தனை எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் சார் விஜய் சார்? கிட்டத்தட்ட மூணு லட்சம் வருதா? மூணு லட்சம் கோடி அப்படிதானா? இந்த மூணு லட்சம் கோடி எங்கேருந்து எடுப்பீங்க? எங்கேருந்து விஜய் சார் மூணு லட்சம் கோடி எடுப்பீங்க? யார் தலையில இந்த மூணு லட்சம் கோடி கடத்தை வந்து ஆமா கட்டுவீங்க? ம் ஏற்கனவே இப்போ திமுக இருந்தவங்க, இது இருக்கிறவங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் வந்து கடனாக்கி இப்போ கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டு கடன் ஆகி போச்சு. எல்லார் தலையிலும் எட்டு லட்சம் கோடியா இருக்குது. இப்போ நீங்க வீட்டுக்கு ஒரு பைக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு பைக் கூட கணக்கில் எடுக்கல. ஆறு கோடி பேருக்கு தான் பைக் கணக்கு எடுத்திருக்கிறோம். ஒரு பைக்கு ஐம்பதாயிரம் ரூபா விலைக்கு போட்டு நம்ம கணக்கு பார்த்தா கூட மூணு லட்சம் கோடி வருது. இந்த மூணு லட்சம் கோடி யார் தலையில போய் விழும்? எப்படி கணக்கு உங்க கணக்கு? இந்த மூணு லட்சம் கோடி யார் உங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருக்காங்களா? உங்க தெரிஞ்ச கம்பெனிக்காரங்க யாரும் உங்களுக்கு ஃப்ரீயா தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இந்த மூணு லட்சம் கோடி எங்க சார், எங்கேருந்து சார் கொண்டு வருவீங்க? ஆ? சரி, பைக்கு பைக்குக்கே எவ்வளோ அமௌண்ட் வருது. ஒருவேளை நீங்க கார் கொடுத்தீங்கன்னா ஒரு கார் விலை என்ன? சி- சிம்பிளாட்டு ஒரு கார் வாங்கினா கூட நாலு லட்சம் அஞ்சு லட்சம். ஒரு சின்ன சிம்பிளாட்டு ஒரு கார் வாங்கினா கூட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் விட்டுருங்க, ஒரு ரெண்டு லட்சம் போடுங்க. என்ன அமௌண்ட் வருது? என்ன அமௌண்ட்டு சார் வருது? எங்கேருந்து கொண்டு வர்றீங்க? எப்படிலாம் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வருது? யா- யார் உங்க இருந்து எழுதி கொடுக்குற? நான் ஆர- ஆரம்பத்துல இருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன், விஜய் சார் கூட இருக்க அவன் பேச்சை கேட்காதீங்க, நீங்க அசிங்கப்பட்டு நிப்பீங்க அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நீங்க அதை காதுல வாங்குற மாதிரி இல்லை. நம்ம வீடியோலாம் நீங்க பாப்பீங்களான்னு தெரியாது. நம்ம அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லை. நம்ம இப்போதான் தொடங்கி இருக்கிறோம். அது நம்ம நீங்க இப்போ யாராவது ஒரு ஆளாவது பார்ப்பாங்க இல்லையா? நம்ம வீடியோவை ஒரு ஆள் ரெண்டு ஆளாவது பார்ப்பாங்க இல்லையா? யோசிப்பாங்க இல்லையா? ம், இந்த காசு எங்க இருந்து கொண்டு வருவீங்க? எப்படி சார் அந்த அவங்க எழுதி கொடுக்கறத வந்து நீங்க அப்படி பார்த்து அதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா? நீங்க என்ன எழுதி கொடுத்துருக்காங்க, எது எது எழுதி கொடுத்துருக்காங்கன்ட்டு யோசிக்கவே மாட்டீங்க இல்லையா? அப்படியே படிச்சிருவீங்க. எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிருவீங்க இல்லையா? அஹ்? எல்லா மீட்டிங்லையும் வந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடி என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு நீங்க தொடங்குவீங்க. இந்த மீட்டிங்ல மறந்துட்டீங்க போல இல்லையா? இந்த கூட்டத்துல மறந்துட்டீங்க. அஹ்? எல்லாம் முடிஞ்சு போன பிறகு சாரி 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 நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன் அப்படின்ட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்ட்டு நீங்க தொ- முடிக்கிறீங்க. மறந்துட்டேன்னா எப்படி? அப்ப மக்களை உங்க ரசிகர்களை வந்து நீங்க மறந்துட்டீங்க, அதுதானே அர்த்தம். நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க என் நெஞ்சில் குடியிருக்கும்னு நீங்க தொடங்குறீங்க. என்ன எப்படி? அதுதான் உங்களை வந்து ஒரு ஒரு பின்னால ஒரு ஆள் வந்து அப்படியே இந்த தேர்தலுக்கு நீ வேலை செய்ய, எனக்காக வேலை செய்யின்ட்டு அது வந்து நடந்துட்டு இருக்கு. அதுதான் ஒரு நிஜம். ஒரு குரூப் உங்களை வந்து இயக்கிட்டு இருக்கு, பின்னால இருந்து இயக்கிட்டு இருக்கு, எனக்காக வேலை செய்யுன்ட்டு சொல்லி அஹ் நீங்க வந்து அவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க மக்களுக்காகவும் நிக்கல, அஹ் மக்கள் நல்லதுக்காகவும் நிக்கல, மக்கள் எண்ணங்களுக்காகவும் நிக்கல. ஏதோ காசு வாங்கிட்டோம், அவங்க சொல்றதை நம்ம பேசிட்டு போயிடுவோம், அவங்க சொல்ற மாதிரி நம்ம நடந்துட்டு போயிடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் உங்கள் செயல்பாடா இருக்குது. இப்படிதான் நீங்க நடந்துட்டு இருக்கீங்க. சரி, பார்ப்போம். இப்போ உள்ள தலைவர்களை வந்து மக்களுக்காக, மக்கள் கூடவே போராடுகிற, மக்கள் கூடவே தினந்தோறும் மக்களுடைய எண்ணங்களுக்காகவே நிக்கிற ஒரே தலைவர் அப்படின்னு நம்ம பார்க்க போனா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் மட்டும்தான் வந்து மக்களுக்காகவே இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு. மக்களுக்காகவே களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாரு. மக்களுடைய எண்ணங்களுக்காகவே அவரு போயிட்டு சிந்திச்சுட்டு அந்த அந்த கருத்து மக்கள் கருத்துக்களுக்காகவே நடந்துட்டு இருக்கிறாரு. அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆஹ் யாருக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும், யார் வெற்றி பெறுவா என்பதை பத்தி ஆஹ் தேர்தல் முடிவுகள் தெரிய வரும். பார்ப்போம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஆஹ் அரசியல் களம் எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.